வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக மாலா நாகராஜ். தலைப்புச் செய்திகள். லோக்பால் அமைப்பின் தலைவராக பினாக்கி சந்திரகோஷ் பதவியேற்பு. குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்திய கடற்படையின் புதிய தளபதியாக கரம்பீர் சிங் நியமனம். மத்திய அரசு அறிவிப்பு. அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் பெங்களூருவில் உள்ள விஜய் மல்லையாவின் சொத்துக்களை முடக்க நீதிமன்றம் உத்தரவு. வடகொரியாவுக்கு எதிரான அனைத்து பொருளாதார தடைகளும் விலக்கப்படும். அமெரிக்க அதிபர் Donald Trump. I P L cricket தொடக்க ஆட்டத்தில் Chennai Super Kings Royal Challengers Bengaluru அணிகள் இன்று பலப்பரீட்சை. அஸ்லான் ஷா ஹாக்கி போட்டித் தொடர் முதலாவது ஆட்டத்தில் இந்தியா அபார வெற்றி. விரிவான செய்திகள். இந்திய லோக்பால் அமைப்பின் முதல் தலைவராக உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி பினாக்கி சந்திரகோஷ் இன்று பதவியேற்றார். ஊழலுக்கு எதிரான அமைப்பாக லோக்பால் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பின் தலைவராக உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதியும் பல முக்கிய வழக்குகளில் தீர்ப்பு வழங்கியவருமான பினாக்கி சந்திரகோஷ் நியமிக்கப்பட்டார். அவர் இன்று பதவியேற்றுக் கொண்டார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்து இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஓய்வு பெற்ற பினாக்கி சந்திரகோஷ் லோக்பால் தலைவராக நியமிக்கப்படும் வரை தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவராக இருந்தார். சுதந்திர போராட்ட வீரர்களான பகத்சிங், ராஜகுரு, சுக்தேவ் ஆகியோரின் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. வெள்ளையர்களை எதிர்த்து போராடிய எத்தனையோ தேசப்பற்று கொண்ட தலைவர்களில் பகத்சிங், ராஜ்குரு, சுக்தேவ் ஆகியோர் மிக முக்கியமானவர்களாக கருதப்படுகிறார்கள். வெள்ளையர்களை எதிர்த்து போராடிய இவர்கள் மூவரும் ஜான் சாண்டர்ஸ் என்ற அதிகாரியை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு லாகூர் சிறையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தோராம் ஆண்டு இன்றைய தினம் தூக்கிலிடப்பட்டனர். இவர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் நாடு முழுவதும் அவர்களின் திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இது தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள டுவிட்டர் செய்தியில், பாரத தாயின் போற்றுதலுக்குரிய மகன்களின் தியாகத்திற்கு நாம் தலை வணங்குவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். அவருக்கும் தாம் தலை வணங்கி மரியாதை செலுத்துவதாக பிரதமர் தமது டுவிட்டர் செய்தியில் தெரிவித்துள்ளார்.
பகத்சிங் உள்ளிட்ட வீரர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு ஆகியோரும் தத்தம் டுவிட்டர் பக்கங்களில் புகழாரம் சூட்டியுள்ளனர். பகத்சிங் உள்ளிட்டோரின் எண்ணத்தையும் கருத்தையும் நிலைநாட்ட நாட்டு மக்கள் அனைவரும் தொடர்ந்து போராட வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். பகத்சிங், ராஜ்குரு, சுக்தேவ் ஆகியவை வெறும் பெயர்கள் அல்ல, நமது நரம்புகளில் தேசப்பற்றாக மாறியவை என்று தமது டுவிட்டர் பக்கத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் உயர்ந்த ஞானம், புரட்சிகர சிந்தனை மற்றும் தீராத தேசப்பற்று கொண்ட டாக்டர் ராம் மனோகர் லோகியாவின் பிறந்த நாள் விழாவும் இன்று கொண்டாடப்பட்டது. புல்வாமா தாக்குதல் விவகாரத்தில் ராணுவ வீரர்களின் தியாகத்தை காங்கிரஸ் கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் ஆலோசகர் அவதூறு செய்து பேசியிருப்பதாகவும் அதற்கு ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் பிஜேபி தலைவர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினால் அதற்கு வான்வழியாக எதிர்த்தாக்குதல் நடத்தக்கூடாது என்று காங்கிரஸ் கட்சி கூறுகிறதா என்று அமித் ஷா கேள்வி எழுப்பினார். மேலும் காங்கிரஸ் கட்சியும் அதன் தலைவர்களும் இதுபோன்ற கருத்துக்களுக்கு பதிலளிக்காமல் மௌனம் சாதிப்பது பிரச்சினைக்கு தீர்வாகாது என்பதோடு மிகவும் ஆபத்தான போக்கு என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மத்திய அரசின் தெளிவான வெளியுறவு கொள்கைகளால் பல்வேறு நாடுகள் இந்தியாவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துள்ளன. அதே நேரத்தில் பாகிஸ்தான் சர்வதேச அரங்கில் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் அமித் ஷா குறிப்பிட்டார். இந்திய கடற்படையின் புதிய தளபதியாக கரம்பீர் சிங் நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போதைய கடற்படை கடற்படை தளபதி அட்மிரல் சுனில் அம்பா வரும் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் பணி நிறைவு பெறுவதை அடுத்து கரம்பீர் சிங்கை இந்திய கடற்படை தலைவராக நியமித்து மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. கிழக்கு பிராந்திய கடற்படை தளபதியாக தற்போது பதவி வகித்து வரும் வைஸ் அட்மிரல் கரம்பீர் சிங் இந்திய கடற்படையில் சுமார் முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக பணிபுரிந்து வருபவர் என்பதும் விசிஷ்ட் சேவா மற்றும் பரம் விசிஷ்ட் சேவா பதக்கங்களை பெற்றவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வங்கி மோசடி வழக்கில் தேடப்பட்டு வரும் விஜய் மல்லையாவுக்கு பெங்களூருவில் உள்ள சொத்துக்களை முடக்குமாறு தில்லி பெருநகர மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அந்நிய செலாவணி முறைப்படுத்தல் சட்டத்தை மீறியதான வழக்கு தொடர்பாக ஏற்கனவே கடந்த ஆண்டு மே மாதம் எட்டாம் தேதி பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை செயல்படுத்த அமலாக்க இயக்ககம் மூலம் பெங்களூரு காவல்துறை அவகாசம் கோரியது. இதையடுத்து வரும் ஜூலை மாதம் பத்தாம் தேதிக்குள் சொத்துக்களை முடக்குமாறு காவல்துறைக்கு உத்தரவிட்டு அடுத்த விசாரணையை அதே தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்தது. இனி வருவது தேர்தல் செய்திகள்.
மத்தியில் வலிமையான திமுக சார்பில் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் செந்தில்குமார், அரூர் சட்டப்பேரவை தொகுதி வேட்பாளர் கிருஷ்ணகுமார், பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி வேட்பாளர் மணி ஆகியோரை ஆதரித்து திமுக தலைவர் மு க ஸ்டாலின் இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அரூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், மெட்ரோ ரயில் திட்டம் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில், ஒகேனக்கல் கூட்டுக்குடிநீர் திட்டம், சேலம் ரயில்வே மண்டலம், தங்க நாற்கர சாலைகள், பாலங்கள் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் திமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்டது என்று சுட்டிக்காட்டினார். கஜா புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு போதிய நிவாரணம் வழங்கப்படவில்லை என்றும் அதற்காக மத்திய அரசிடமிருந்து போதிய நிதியை தமிழக அரசு பெறவில்லை என்றும் குற்றம் சாட்டிய அவர், மாநிலத்தில் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியவில்லை என்றும் கூறினார். மேலும் திமுக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள பல்வேறு அம்சங்களையும் ஸ்டாலின் பட்டியலிட்டார். ஆக்கும் காக்கும் சக்தி கொண்ட பெண்கள் வரும் தேர்தலில் மக்களுக்கு நல்லது செய்யும் கட்சி எவை என்று தெரிந்து வாக்களிக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரை ஆதரித்து வேலூர் மாவட்டம் ஆற்காட்டில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக கூட்டணி தேங்கி கிடக்கும் குட்டை தண்ணீர் போன்றது என்று குற்றம் சாட்டினார். வாழ்வில் நலிவுற்ற மக்களுக்கு மாதந்தோறும் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் நிதி உதவி, விவசாய கடன் தள்ளுபடி போன்றவற்றை தங்களது தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவித்த அவர், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடும் தேமுதிக கட்சி தனது பிரச்சாரத்தை வரும் புதன்கிழமை தொடங்குகிறது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அக்கட்சியின் அறிக்கையில், கழக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் தனது முதலாவது பிரச்சார பயணத்தை திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து தொடங்குகிறார். வரும் ஏப்ரல் பதினாறாம் தேதி வரை அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மக்கள் தீர்ப்பு இரண்டாயிரத்து பத்தொன்பது பொதிகை தொலைக்காட்சியின் செய்தி பிரிவு வழங்கும் மக்களவைத் தேர்தல் சிறப்பு நிகழ்ச்சி. விரிவான செய்திகள், விளக்கங்கள், விவாதங்களுடன் தினமும் இரவு ஏழரை மணி முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள். மக்கள் தீர்ப்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பது.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மக்களுடைய உணர்வுகளை பயன்படுத்தி அந்த ஊடகம் எனக்கு வேண்டியதை அந்த ஊடகம் தருகிறது என்ற நிலை மாறி என்னுடைய விருப்பங்களையே மாற்றுவதாக இருக்கிறது.
சமூக ஊடகமே உங்களுக்கு வ- வர்த்தகம் சார்ந்து இயங்கும் போது நீங்க அதை தவிர்க்க முடியாது. ம- வர்ற எலெக்ஷன்லையும் வந்து அந்த மாதிரி சமூக வலைதளங்கள் மூலமா பெருசா மாற்றம் நிகழ்ந்துருமான்னா இல்ல.
டொமைனில் வரக்கூடிய ஒரு விஷயம் வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் டெஸ்ட்டை பாஸ் பண்ணதா பாஸ் பண்ணலையாங்கிற கேள்வியை எழுப்ப வேண்டியது ஒவ்வொரு செய்தி நுகர்வோருக்கும் இருக்கிற கடமை.
செய்திகள் தொடர்கின்றன. மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் சென்னையில் உள்ள பத்திரிகை தகவல் அலுவலகம் சார்பில் பொதுத் தேர்தல் குறித்த விவரக் கையேடு இன்று வெளியிடப்பட்டது. தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ இதனை வெளியிட்டார். முதல் பிரதியை பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் கூடுதல் தலைமை இயக்குநர் ஏ மாரியப்பன் பெற்றுக் கொண்டார். பல்வேறு கட்சிகள் பெற்ற வாக்குகள் சதவீதம் பற்றிய புள்ளி விவரங்களையும் இந்த கையேடு தந்துள்ளது. இந்த கையேட்டை வெளியிட்டு பேசிய தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ, நூறு சதவீத வாக்குப்பதிவின் அவசியம் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த எஸ் பி பாலசுப்ரமணியம், விஜய் சேதுபதி போன்ற திரை திரைக்கலைஞர்களை பயன்படுத்தும் உத்தேசம் உள்ளது என்றார்.
இருந்து ஒரு வேக்கன்சி பற்றி நம்ம சூலூர் பகுதியில் வேக்கன்சி அது சம்மந்தமாக வந்திருக்கு. இதில் எலெக்ஷன் பண்ண கமிஷன் தான் இதுக்கு ஒரு முடிவு எடுப்பாங்க. இப்போ எந்த தேதியில அது எலெக்ஷன் பண்ணணும், எப்போவுமே எலெக்ஷன் கமிஷன் தான் அதுக்கு ஃபைனல் அத்தாரிட்டி. ஸோ அந்த அதுக்கு தேவை இருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ஹைகோர்ட் ஆர்டர், அசம்பிளி செக்ரட்டரியேட்டோட இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் கொடுப்போம். அதை தவிர நம்ம ஓட்டிங் இது ப்ரிப்பேர்ட்னஸ் அதுவும் எலெக்ஷன் கமிஷனில் அசஸ் பண்ணுவாங்க. அப்பப்போ நம்ம வாக்காளர் பட்டியல் தயார் இருக்கிறதா, இவிஎம் விவிபேட் எல்லாம் ரெடியாக இருக்கிறதா, போலிங் பர்சனல் இருக்காங்களா, வேறு ஏதோ எக்ஸாம் வேறு ஏதோ ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இருக்கிறதா, இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு டேட் கொடுப்பாங்க. அந்த டேட்டில் நாங்கள் எலெக்ஷன் பண்ணுவோம்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தோராம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை நடைபெற்ற பொதுத் தேர்தல்களின் விவரங்கள் இதில் உள்ளன என்று பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் கூடுதல் தலைமை இயக்குநர் ஏ மாரியப்பன் தெரிவித்தார்.
துவங்கிய முதல் பொதுத் தேர்தல் முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை உள்ள பொது தேர்தல்கள் பற்றிய விவரங்கள் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பது, இரண்டாயிரத்தி பதினான்கு ஒவ்வொரு மக்களவை தொகுதி தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளிலும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் பெற்ற வாக்குகள், பிற விவரங்கள் இந்த கையேட்டில் உள்ளன. சிறப்பு அம்சமாக ஏராளமான புள்ளி விவரங்கள் கிராபிக்ஸ் முறையில் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது.
மத்தியில் வலிமையான ஆட்சி அமைய பிஜேபியுடன் கூட்டணி வைத்திருப்பதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் திருப்பத்தூரில் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர், அஇஅதிமுக வேட்பாளராக போட்டியிடும் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி மற்றும் வேலூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரான புதிய நீதிக்கட்சி தலைவரான ஏ சி சண்முகத்தை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருப்பதாகவும் மத்தியில் திறமையான ஆட்சி அமைய அஇஅதிமுக மகா கூட்டணி அமைத்துள்ளது என்றும் தெரிவித்தார். மிகை மிகைமின் மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து வருகிறது என்று குறிப்பிட்ட அவர், தமிழகத்தில் நீர் மேலாண்மை திட்டத்தை நடைமுறைப்படுத்த முயற்சிகள் மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சி சார்பில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அடங்கிய ஏழாவது பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது. தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் பட்டியலும் வெளியாகியுள்ளது. இதன்படி திருவள்ளூர் தனித்தொகுதியில் டாக்டர் கே ஜெயக்குமார், கிருஷ்ணகிரி தொகுதியில் டாக்டர் ஏ செல்லக்குமார், ஆரணி தொகுதியில் விஷ்ணு பிரசாத், கரூர் தொகுதியில் செல்வி ஜோதிமணி போட்டியிடுகின்றனர். திருச்சிராப்பள்ளி தொகுதியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் சு திருநாவுக்கரசர், தேனியில் E V K S Elangovan, விருதுநகரில் மாணிக்கம் தாகூர், கன்னியாகுமரியில் ஹெச் வசந்தகுமார் ஆகியோர் போட்டியிடுவார்கள் என்று காங்கிரஸ் அறிவித்துள்ளது. புதுவை நாடாளுமன்ற தொகுதியில் சட்டப்பேரவை முன்னாள் தலைவர் we Vaithilingam போட்டியிடுகிறார். தமிழகம் மட்டுமன்றி சத்தீஸ்கர் மாநிலத்தில் நான்கு தொகுதிகளுக்கும், ஜம்மு காஷ்மீரில் மூன்று தொகுதிகளுக்கும், மகாராஷ்டிராவில் ஐந்து தொகுதிகளுக்கும், ஒடிசாவில் இரண்டு தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களின் பெயர்களை காங்கிரஸ் அறிவித்துள்ளது. வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலுக்கான மற்றொரு பட்டியலை பிஜேபி இன்று பிற்பகல் வெளியிட்டது. இதில் பதினேழு வேட்பாளர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. தெலுங்கானாவில் ஆறு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களும், கேரளாவில் மூன்று தொகுதிகளுக்கான வேட்பாளர்களும், உத்தரப்பிரதேசத்தில் ஐந்து தொகுதிகளுக்கான வேட்பாளர்களும், மேற்கு வங்கத்தில் மூன்று தொகுதிகளுக்கான வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். பிஜேபியின் மத்திய தேர்தல் குழு செயலாளர் ஜெகத் பிரகாஷ் நட்டா இந்த பட்டியலை வெளியிட்டார். நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பீகாரில் போட்டியிடும் வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சர் ஷா நவாஸ் ஹுசைன், பிரபல நடிகர் சத்ருகன் சின்ஹா ஆகியோருக்கு இந்த முறை வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இம்மாநிலத்தில் பிஜேபி தலைமையில் ஐக்கிய ஜனதாதளம், லோக் ஜன்சக்தி ஆகிய கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்றன. இதில் பிஜேபி, ஐக்கிய ஜனதாதள கட்சிகள் தலா பதினேழு தொகுதிகளிலும், லோக் ஜனசக்தி ஆறு தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன. ரவிசங்கர் பிரசாத் பட்னா தொகுதியிலும், ராதா மோகன் சிங் கிழக்கு சாம்ரான் தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர்.
நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பதினோரு வேட்பாளர்கள் அடங்கிய முதலாவது பட்டியலை பகுஜன் சமாஜ் கட்சி இன்று வெளியிட்டது. உத்தரப்பிரதேச தலைநகர் லக்னோவில் உள்ள அதன் தலைமையகத்தில் மூத்த தலைவர்கள் முன்னிலையில் வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதன்படி ஷஹரன்பூர் தொகுதியில் ஹாஜி ஃபசுல் ரஹ்மானும் மீரட் தொகுதியில் ஹாஜி முகமது யாக்கூபும் போட்டியிடுகின்றனர். சமாஜ்வாடி கட்சி மற்றும் ராஷ்டிரிய லோக் தள் கட்சிகளுடன் கூட்டணி அமைத்துள்ள பகுஜன் சமாஜ் கட்சி மொத்தம் உள்ள எண்பது தொகுதிகளில் முப்பத்தி எட்டு தொகுதிகளில் போட்டியிடுவது குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பரத்திற்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஆ.
சார், கிராமத்துல எல்லாரும் கதவை மூடினாங்க.
ஆ.
மீசக்காரர் நாச்சி முத்து மட்டும் மூடல.
அடடடடடடா. நாச்சி முத்துக்கு புரிய வையி, கழிப்பறைக்கு வழிய காட்டு, வழிய காட்டு, வழிய காட்டு. ஏ நாச்சி முத்து,
இந்த கழிப்பறைய கட்டிடத்துல இருந்து வெளிய போகல. பையன் பதினஞ்சு நிமிஷமா வெளிய வரல, அடக்க முடியல.
ஒருத்தர் மட்டுமில்ல, எல்லாரும் கதவை மூடி வைக்கணும். ஏன்னா ஒருத்தர் வெளியில போனாலும் எல்லா குழந்தைகளுக்கும் நோய் வந்துடும்.
உள்ள போ நாச்சி முத்து.
கதவை மூடி வையுங்க எல்லாரும் தினமும் எப்பவும்.
இந்திய வீடுகளில் கழிப்பறை வந்தது, திறந்த வெளியில் போவது நின்றது. கதவை எப்பவும் மூடி வையுங்க. ஞாபகம் இருக்கட்டும், கழிப்பறையை பயன்படுத்தி அதை பராமரியுங்க. எல்லாரும் தினமும் எப்பவும்.
செய்திகள் தொடர்கின்றன. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பிரதமர் நரேந்திர மோடியை எதிர்த்து விவசாய சங்கங்களின் சார்பாக நூற்று பதினோரு பேர் போட்டியிடப் போவதாக தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்க தலைவர் ஐயா கண்ணு தெரிவித்துள்ளார். திருச்சியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாய பொருட்களுக்கு உரிய விலை, கடன் தள்ளுபடி, அறுபது வயது பூர்த்தியடைந்த விவசாயிகளுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை ஆகியவற்றை நிறைவேற்றுவோம் என்று பிஜேபி தமது தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட வேண்டும் என்று தெரிவித்தார். அவ்வாறு தங்கள் கோரிக்கைகளை ஏற்று தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டால் தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து திரும்பப் பெறுவது குறித்து தாங்கள் பரிசீலிக்க இருப்பதாக கூறினார். தங்களின் இந்த முடிவிற்கு அகில இந்திய விவசாயிகள் சங்கம் ஆதரவு அளித்துள்ளதாகவும் தெரிவித்தார். விவசாயிகள் நலனுக்காக மத்திய அரசு முன்பு அறிவித்திருந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றும் ஐயா கண்ணு குற்றம் சாட்டினார். கோவாவில் பிஜேபி தலைமையிலான கூட்டணி அரசு இரண்டு துணை முதலமைச்சர்களை நியமித்திருப்பது குறித்து காங்கிரஸ் கட்சி தேர்தல் ஆணையத்திடம் புகார் கூறியுள்ளது. இதற்கான உத்தரவை திரும்பப் பெற மாநில அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரியிருப்பதாக கோவா பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் ஊடகப் பிரிவு அமைப்பாளர் ட்ரஜானோ டெமெல்லோ தெரிவித்தார். பிஜேபி கூட்டணி அரசின் செயல் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாகும் என்றும் அவர் கூறினார். இந்த புகாரின் நகல் கோவா மாநில தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அனுப்பப்பட்டிருப்பதாகவும் இதன் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது குறித்து மக்களுக்கு அவர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் டெமெல்லோ கூறினார். இனி தொடர்வது விரைவுச் செய்திகள். வரவிருக்கும் தேர்தலில் வாக்காளர்கள் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை உறுதி செய்யும் கருவியின் செயல்முறை விளக்கம் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. சிதம்பரம் மக்களவை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பயன்படுத்த உள்ள வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முதற்கட்ட தற்செயல் தேர்ந்தெடுக்கும் முறை கடைபிடிக்கப்பட்டது. மேலும் அரியலூர் மற்றும் ஜெயங்கொண்டம் சட்டப்பேரவை தொகுதிகளில் பயன்படுத்தப்பட உள்ள வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வாக்காளர்கள் தாம் பதிவு செய்த வாக்கினை அறிந்து கொள்ளும் கருவி குறித்த செயல்முறை விளக்கமும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் முன்பு நடத்தி காட்டப்பட்டது. தேர்தலை முன்னிட்டு தமிழகமெங்கும் தீவிர வாகன கண்காணிப்பு மற்றும் சோதனைகள் நடைபெற்று வருகின்றன. நீலகிரி மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்ட இரண்டு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணம் இன்று பறிமுதல் செய்யப்பட்டது. கைப்பற்றப்பட்ட அந்த பணம் உடனடியாக உதவி தேர்தல் அலுவலரிடம் ஒப்படைக்கப்பட்டது. வாக்காளர்களின் அறியாமை காரணமாகவே பெரும்பாலும் வாக்கு சதவீதம் குறைவதாகவும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மூலமாக அவர்களிடம் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்றும் சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாநகராட்சி ஆணையருமான பிரகாஷ் தெரிவித்தார். நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தும் விதத்தில் சென்னை திருவான்மியூரில் இன்று இருசக்கர பேரணி நடைபெற்றது. மாவட்ட தேர்தல் நிர்வாகத்தின் சார்பில் நடத்தப்பட்ட இந்த பேரணி திருவான்மியூரில் தொடங்கி பாலவாக்கம் பல்கலை நகர் கடற்கரை சாலையில் நிறைவு பெற்றது. சுதந்திர போராட்ட வீரர் பகத்சிங் நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னையில் அவரது திருவுருவச் சிலைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பகத்சிங்கின் சிலைக்கு மரியாதை செலுத்திய பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் செயலாளர் கே பாலகிருஷ்ணன், சுதந்திர போராட்ட வீரர் சிலைக்கு மாலை அணிவித்தால் அது தேர்தல் விதி மீறியதாக ஆகாது, ஆனால் மார்க்சிஸ்ட் வேட்பாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது ஏற்க முடியாதது என்றார். வரும் நாடாளுமன்ற தேர்தலோடு தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்ற அவர், தமிழகத்தில் பிரச்சாரத்திற்காக திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து தலைவர்களும் வரவிருப்பதாக குறிப்பிட்டார். முத்தடுப்பு ஊசி மருந்து வரும் இரண்டாயிரத்து இருபதில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என்று பாஸ்டர் நிறுவனத்தின் இயக்குநர் டாக்டர் சிவக்குமார் கூறியுள்ளார். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் இயங்கி வரும் அந்நிறுவனத்தில் சுமார் நூற்று முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேம்பாட்டுப் பணிகள் முடிவுறும் தருவாயில் இருப்பதாகவும் இந்த மருந்துகள் உலகத்தரத்திற்கு ஈடாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். தொடர்வது உலகச் செய்திகள்.
வடகொரியாவுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட கூடுதல் பொருளாதார தடைகள் அனைத்தையும் விலக்கிக் கொள்ள அதிபர் டொனால்டு டிரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அதிபரின் ஊடகத்துறை அமைச்சர் சாரா சாண்டர்ஸ் இதனை தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் வடகொரிய தலைவரின் செயல்பாட்டை விரும்புவதாகவும் அதனால் இந்த தடைகள் தேவையில்லை என்று கருதுவதாகவும் அவர் கூறினார். வடகொரியாவுக்கு எதிரான அனைத்து கூடுதல் தடைகள் உடனடியாக திரும்பப் பெறப்படும் என அமெரிக்க நிதித்துறை அறிவித்திருப்பதை டொனால்டு டிரம்ப் நேற்று தமது டுவிட்டர் செய்தியில் பதிவிட்டிருந்தார். ஆப்கானிஸ்தானின் வடக்கு பகுதியில் உள்ள குண்டூஸ் மாகாணத்தில் தீவிரவாதிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் பொதுமக்களில் பத்து பேர் உயிரிழந்தனர், எட்டு பேர் காயமடைந்தனர். இம்மாகாண சபையின் உறுப்பினர் ஒருவர் சின்ஹுவா செய்தி நிறுவனத்திடம் இந்த தகவலை தெரிவித்தார். நேற்று இரவு தலுக்கா என்ற பகுதியில் ராணுவத்தினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அப்போது பாதுகாப்பு படையினர் வான்வழி தாக்குதலை நடத்திய போது பொதுமக்களும் உயிரிழந்ததாக அவர் கூறினார். இந்த தாக்குதலில் தீவிரவாதிகள் சிலர் கொல்லப்பட்டதாகவும் சிலர் காயமடைந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன என்று அவர் குறிப்பிட்டார். சீனாவின் ஹுனான் மாகாணத்தில் இன்று ஏற்பட்ட சாலை விபத்தில் இருபத்தாறு பேர் உயிரிழந்தனர், இருபத்தி எட்டு பேர் காயமடைந்தனர். சாஞ்ச் என்ற இடத்தில் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து இன்று காலை தீப்பிடித்து எரிந்தது. இந்த பேருந்தில் ஐம்பத்து மூன்று பயணிகளும் இரண்டு ஓட்டுநர்களும் ஒரு சுற்றுலா வழிகாட்டியும் பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. காவல்துறையினர் ஓட்டுநர்கள் இருவரையும் கைது செய்து விபத்து குறித்து விசாரித்தனர். I S தீவிரவாதிகளால் கைப்பற்றப்பட்ட கடைசி பகுதியும் விடுவிக்கப்பட்டுவிட்டதாக சிரியாவில் உள்ள அமெரிக்க ஆதரவிலான படைகள் இன்று அறிவித்துள்ளன. அந்நாட்டின் கிழக்கு பகுதியில் உள்ள பேக் ஹவுஸ் கிராமம் மீட்கப்பட்டுள்ளது. குர்திஷ் தலைமையிலான சிரியா ஜனநாயக படைகளின் அதிகாரி முஸ்தபா பாலி டுவிட்டர் செய்தியில் இதனை தெரிவித்துள்ளார். இது ராணுவத்திற்கு கிடைத்துள்ள வெற்றி என்றும் அவர் கூறியுள்ளார். I S தீவிரவாதிகள் தாங்களாகவே சில பகுதிகளை கைப்பற்றி விட்டதாக கூறுவது இத்துடன் முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக சிரியாவில் எந்தவொரு பகுதியும் I S தீவிரவாதிகளின் கட்டுப்பாட்டில் இருக்காது என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் நேற்று அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். மலேசியாவின் இப்போ நகரில் இன்று தொடங்கிய சுல்தான் அஸ்லான் ஷா ஹாக்கி கோப்பை போட்டித் தொடரின் முதல் ஆட்டத்தில் இந்தியா இன்று இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் ஜப்பானை வென்றது. ஆட்டத்தின் இருபத்தி நான்காவது நிமிடத்தில் வருண்குமாரும் ஐம்பத்தி ஐந்தாவது நிமிடத்தில் சிம்ரன்ஜித் சிங்கும் கோல் அடித்தனர். ஆட்டநாயகனாக வருண்குமார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நாளை நடைபெறவுள்ள இரண்டாவது ஆட்டத்தில் இந்தியா தென்கொரியாவையும் இருபத்தாறாம் தேதி மலேசியாவையும் எதிர்கொள்கிறது. கனடாவை இருபத்தேழாம் தேதியும் போலந்தை இருபத்தி ஒன்பதாம் தேதியும் இந்திய அணி எதிர்கொள்கிறது. இந்த போட்டித் தொடரில் India, Malaysia, Canada, Poland, Japan, தென்கொரியா உள்ளிட்ட நாடுகள் பங்கேற்றுள்ளன.
எனினும் கடந்த ஆண்டு கோப்பையை வென்ற ஆஸ்திரேலிய அணி இம்முறை போட்டியில் பங்கேற்கவில்லை. ரசிகர்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட I P L போட்டித் தொடர் இன்று தொடங்குகிறது. முதல் ஆட்டத்தில் Chennai Super Kings, Royal Challengers Bengaluru அணிகள் மோதுகின்றன. I P L போட்டித் தொடர் ஆண்டுதோறும் மார்ச் மாதம் தொடங்கி நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டும் வழக்கம் போல் I P L போட்டிகள் இன்று தொடங்குகின்றன. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இரவு எட்டு மணிக்கு தொடங்கும் இந்த போட்டியின் முதல் ஆட்டத்தில் தோனி தலைமையிலான சென்னை அணியும் விராட் கோலி தலைமையிலான பெங்களூரு அணியும் மோதவுள்ளன. இந்த போட்டியை காண ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த ஆர்வம் ஏற்பட்டுள்ளது. அடுத்து வருவது வானிலை. தமிழகத்தில் இன்று ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதேவேளையில் தமிழகத்தின் உள் மாவட்டங்களான வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, கரூர், திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டங்களில் வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் மேலும் கூறியுள்ளது. நாளை மறுதினம் முதல் வெப்பநிலை ஐந்து டிகிரி வரை அதிகரிக்கக்கூடும் எனவும், சென்னையை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்து நான்கு டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தாறு டிகிரி செல்சியஸாகவும் பதிவாகும் எனவும் அந்த மையம் கூறியுள்ளது. உலகின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற சில நிகழ்வுகளின் தொகுப்பு. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் திருநங்கை ஒருவர் மீனாட்சி அம்மனைப் போல் வேடமிட்டு தனது வேட்புமனுவை தாக்கல் செய்த சம்பவம் மதுரையில் பலரையும் பரவசத்தில் ஆழ்த்தியது. பாரதி கண்ணம்மா என்ற பெயர் கொண்ட திருநங்கை ஒருவர் மதுரை தொகுதியில் தேர்தலில் போட்டியிட முடிவு செய்துள்ளார். அதன் அடிப்படையில் சுயேட்சையாக போட்டியிடும் அவர் மதுரையில் புகழ்பெற்ற மீனாட்சி அம்மனை போன்று வேடமிட்டு தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். லோக்பால் அமைப்பின் தலைவராக பினாக்கி சந்திரகோஷ் பதவியேற்பு. குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்திய கடற்படையின் புதிய தளபதியாக கரம்பீர் சிங் நியமனம், மத்திய அரசு அறிவிப்பு.
அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் பெங்களூருவில் உள்ள விஜய் மல்லையாவின் சொத்துக்களை முடக்க நீதிமன்றம் உத்தரவு. வடகொரியாவுக்கு எதிரான அனைத்து பொருளாதார தடைகளும் விலக்கப்படும் அமெரிக்க அதிபர் Donald Trump. I P L cricket தொடக்க ஆட்டத்தில் Chennai Super Kings Royal Challengers Bengaluru அணிகள் இன்று பலப்பரீட்சை. அஸ்லான் ஷா ஹாக்கி போட்டித் தொடர் முதலாவது ஆட்டத்தில் இந்தியா அபார வெற்றி. பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும் ட்விட்டரில் Tamil news Doordarshan at D D news Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. வணக்கம்.